சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதாவது ஒவ்வொரு அமைச்சர்களாக குறிவைத்து தூக்கி கொண்டிருக்கும் அமலாக்கத்துறை, குறிப்பாக எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ஊழல் வழக்கில் சிக்கிய கே என் நேரு அதிரடி கைதா, கைது செய்ய வாய்ப்பு இருக்கா, திமுகவுடைய நிலைமை என்ன, இதை பற்றி தான் அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நம்முடைய செந்தில் பாலாஜிக்கு அடுத்து பொன்முடி, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா அண்ணன் கே என் நேரு அவர்களும் வந்திருக்கிறார். அமலாக்கத்துறை எடுக்கும் அதிரடி நடவடிக்கை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன ஊழல் வழக்கெல்லாம் நம்மளுடைய கே என் நேரு அவர்கள் சிக்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம செந்தில் பாலாஜி அண்ணன் அவர்கள் சிக்கினார்ல, அதே ஊழல் வழக்கு தான். அது பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் இருக்கும் பொழுது வேலை வாங்கி தருவதாக கூறி அதில் வந்து ஊழல் செய்ததாக வந்து தகவல் வெளியானது. இப்போ வந்து திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா நம்முடைய கே என் நேரு அண்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா வேலை வாங்கி தருவதாக கூறி இரண்டாயிரத்தி அதாவது சம்திங் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்துக்கு மேலே வந்து அவங்கெல்லாம் வந்து வேலை வாங்கி தருவதாக கோடிக்கணக்கில் பணம் மோசடி செய்துவதாக செய்திருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாகிறது. அது மட்டும் இல்லாமல் இவர் மட்டும் இல்லாமல் இவருடைய தம்பி அவர்களும் பார்த்தீங்கன்னா இதில் மோசடியில் வந்து ஈடுபட்டிருப்பதாக தகவல் கிடைக்க பெற்றிருக்கிறது. இதனால் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை அதிரடி விசாரணையானது விசாரித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமைச்சர்களாக பார்த்தீங்கன்னா இப்போ குறி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் பதவியில் இல்லை, சரிங்களா? இதே மாதிரி சிக்கிதான் அவரை கைது செய்துபட்டு அவர் வந்து இப்போ அமைச்சர் பதவி கூட இல்லாமல் இருக்கிறார். ஆறு மாதம் கைது பார்த்தீங்கன்னா இப்போதான் பார்த்தீங்கன்னா ஜாமீனில் பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கிறார். இப்போ அடுத்த கட்டமாக நம்ம கே என் நேரு அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதுவே நடப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சனர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் அவர் ஊழல் வழக்கில் சிக்கியது பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் அண்ணன் கே என் நேரு அவர்கள் கைது செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் கிடைக்கப்பெற்று வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இவர்களெல்லாம் கைது செய்துவிட்டால், ஏன்னா முக்கிய தலைகளே இவர்கள் தான், செந்தில் பாலாஜி, பொன்முடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் கே என் நேரு, இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஒரு மிகப்பெரிய தூண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவர்களை ஒவ்வொருவராக பார்த்தீங்கன்னா சரித்து விட்டால் கண்டிப்பாக திமுக வந்து சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக ப பலவிதமான சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இவர்கள் கட்சியில் இருப்பது மிகவும் முக்கியம். அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான நடவடிக்கை அதாவது பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை எடுக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.